Welcome to T N P S C tutors. இந்த வீடியோவில் நம்ம எதுகை மோனை வகைகள் பார்க்கலாம். ஸோ முதலாவதாக மோனை பார்க்கலாம். மோனை அப்படின்றது முதல் எழுத்து ஒன்றி வருவது, அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். மு ஒரு தொடரில் வந்து எழுத்துக்களில் உள்ள ஒவ்வொரு முதல் எழுத்துக்களும் ஒன்றி வருவது தான் மோனை. ஸோ அந்த மோனையை வந்து இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்னா அடிமோனை, சீர்மோனை. ஸோ இந்த சீர்மோனை வந்து ஒரு ஏழு டைப்பாக பிரியுது. இணைமோனை, பொழிப்பு மோனை, ஒருவு மோனை, கூழை மோனை, மேற்கதுவாய் மோனை, கீழ்க்கதுவாய் மோனை, முற்று மோனை. ஸோ மோனை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்று இரண்டு வகைப்படும். அப்படி இரண்டுன்றது ஆப்ஷன் இல்லாட்டி மோனை வந்து மொத்தம் எட்டு வகைப்படும். அதாவது இந்த சீர்மோனையோடைய ஏழு வகை ப்ளஸ் அடிமோனை இதை சேர்த்து எட்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எதுகை. ஸோ எதுகை அப்படின்றது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. ஸோ இரண்டு, இதுவும் இரண்டு வகைப்படும். அடி எதுகை, சீர் எதுகை சேம் அதே மாதிரி தான். ஸோ முன்னெல்லாம் எக்ஸாமில் வந்து ஜஸ்ட் எதுகை, மோனை, இயைபு அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. சீர்மோனையோடைய வகைகளில் கொடுத்து அதில் ஏதாவது ஒன்றை வந்து கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி இயைபு அப்படின்றது கடைசி எழுத்து ஒன்றி வருவது தான் இயைபு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ அடுத்ததாக அதை எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஸோ இணைமோனை அப்படின்றது என்னென்னா ஒரு சீரில் ஒன்று மற்றும் இரண்டாம் எழுத்துக்களில் உள்ள முதல் எழுத்துக்கள் ஒன்றி வருவது தான் இணைமோனை. அடுத்ததாக பொழிப்பு மோனை. ஸோ பொழிப்பு அப்படின்றது ஒன்று மற்றும் மூன்றாம் எழுத்துக்கள் ஒன்றி வருவது பொழிப்பு மோனை. அடுத்ததாக ஒருவு. ஒருவு அப்படின்றது ஒன்று மற்றும் நான்காம் எழுத்துக்கள் ஒன்றி வருவது ஒருவு. அடுத்ததாக கூழை. ஸோ கூழை மோனை அப்படின்னு பார்த்துக்கிட்டாக்க ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய மூன்று எழுத்துக்களும் ஒன்றி வருவது தான் கூழை மோனை. அதான் மேற்கதுவாய். ஒன்று, மூன்று, நான்கு. ஸோ ஒவ்வொன்றையும் ஸ்கிப் பண்ணிக்கணும். ஒன்று, மூணு, நாலு அப்படின்னா மேற்கதுவாய். அதே கீழ்கதுவாய் அப்படின்றது ஒன்று, ரெண்டு, நாலு. ஸோ இங்கே வந்து மூணை ஸ்கிப் பண்ணிக்கணும். கடைசியாக முற்றுமோனை. ஸோ முற்றுமோனை அப்படின்றது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஸோ இந்த நாலு எழுத்துக்களுமே ஒரே மாதிரி இருக்கதான் முற்றுமோனை. ஸோ இந்த ஆர்டரை மட்டும் பார்த்து வச்சுக்கிட்டா போதும், எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஸோ இந்த வகைகளை வந்து எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டாக்க செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். ஸோ இதில் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வேர்டும் செகண்ட் வேர்டில் இருக்க ஃபஸ்ட் லெட்டரும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் சீர்மோனை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஒரே வரியில் இருக்க சொற்கள் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது சீர்மோனை. இப்போ நம்ம அடிமோனைன்னு பார்த்துருக்கோம் இல்லையா, அது எப்படின்னா இந்த மொதாவது மொதல் லைனில் இருக்கிறதும் ரெண்டாவது லைனில் இருக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து அடிமோனைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியணும். ஸோ சீர்மோனைனா ஒரே லைனில் இருக்குது, அடிமோனை அப்படின்றது அடுத்தடுத்த லைனில் வர்றது. ஸோ இதில் வந்து முதல் இரண்டு எழுத்துக்களும் ஒரே மாதிரி இருக்கனால இது வந்து இணைமோனை.
ஓகே, இதே மாதிரி மேலே இருக்குது பாருங்கள், அதுவும் சேம் இதே தான். ஃபஸ்ட்டு வேர்டும் செகண்ட் வேர்டும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இணை மோனை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க. ஓகே, அடுத்ததாக நம்ம பொழிப்பு மோனை பார்க்கலாம். ஸோ பொழிப்பு மோனைனா என்னன்னு நம்ம பார்த்தோம். ஒன்று மற்றும் மூன்றாம் எழுத்து வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும், இனிய அப்படின்றதுக்கும் இன்னாத அப்படின்ற ஒன்று மூன்றாம் எழுத்தும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் என்னென்னா பொழிப்பு மோனை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ அடுத்ததாக ஒருவு மோனை பார்க்கலாம். ஒருவு மோனைனா என்னது? ஒன்று மற்றும் நான்காம் எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும், அன்பிலார் அப்படின்றதும் அன்புடையார் அப்படின்றதும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இந்த அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு அப்படின்ற குறளில். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கூழை மோனை. ஸோ கூழை மோனை அப்படின்றது ஒன்று மற்றும் இரண்டு மற்றும் மூன்றாம் எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், இ இ இ அப்படின்ற எழுத்து வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இந்த குறள் பார்த்துக்கிட்டாக்கா, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன்கண் விடல். அடுத்ததாக மேற்கதுவாய். ஸோ மேற்கதுவாய் அப்படின்றது என்ன பார்த்தோம்? ஒன்று மூன்று மற்றும் நான்காம் எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இதில் பார்த்துக்கிட்டாக்க குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின். இதில் பார்த்துக்கிட்டா கூ கூ அப்படின்றது ஒரே மாதிரி இருக்கும். ஒன்று மூணு நான்காம் எழுத்துக்களில் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அடுத்ததாக கீழ்கதுவாய் மோனை. ஸோ கீழ்கதுவாய் மோனை பார்த்துக்கிட்டாக்கா என்னது? ஒன்று இரண்டு நான்காம் எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ மூணை ஸ்கிப் பண்ணிடணும். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. ஸோ இதில் பார்த்துக்கிட்டாக்கா ஒன்று இரண்டு நான்காம் எழுத்துக்கள் ஒரே மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வந்து கீழ்கதுவாய் மோனை. ஸோ கடைசியாக முற்றுமோனை. ஸோ முற்றுமோனை அப்படின்றது பார்த்துக்கிட்டாக்க ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஸோ நாலு எழுத்துமே ஒரே மாதிரி இருக்கதான் முற்றுமோனை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்தோட ஃபஸ்ட் லெட்டருமே ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து முற்றுமோனை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ எதுகைக்குமே சேம் இதே ப்ரொசீஜர் தான், ஆனால் இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அடுத்ததாக ஒரு சில ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ மோனை தொடை எத்தனை வகைப்படும்? நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே பார்த்தோம் இல்லையா, மோனை தொடை வந்து எட்டு வகைப்படும். ஸோ அடுத்ததாக ஒரு குறள் கொடுத்துருக்காங்க, அதோடைய இணை மோனையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களே இணை மோனைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இணை மோனைனா என்னது? ஒன்று மற்றும் இரண்டாம் எழுத்துக்கள் ஒன்றி வருவது. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா க க ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. கடிந்த கடிந்தொரார். அதே மாதிரி கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க, எதுகையே கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எதுகைன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. வந்து சீர் எதுகையா அடி எதுகையான்னு எதுவுமே மென்ஷன் பண்ணலை. ஆனால் நீங்கள் நம்ம பார்த்துக்கிட்டாக்கா அடி எதுகை தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ரோவில் உள்ள ரூவும் செகண்டு ரோவில் உள்ள ரூவும் ஒரே மாதிரி இருக்குது. சிறுங்கி மருங்கு.
ஸோ அடுத்த கொஷின் பார்த்துக்கிட்டாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் டூ ஏ மெயின்ஸில் கேட்கப்பட்ட ஒரு கொஷின். ஸோ இது வந்து டென்டேட்டிவான ஆன்சர் கீ தான். இது வந்து கொஞ்சம் தப்பாக கொடுத்துருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ இதில் பார்த்துக்கிட்டாக்கா ஒன்று மற்றும் நான்காம் எழுத்துக்கள் தான் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மோனை தான். எதுக்காண்டி இதை முற்றுமோனைன்னு சொன்னாங்கன்னு தெரில. ஆனால் இது எல்லாமே பா வரிசை தான். ஸோ இதோடைய அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் இதை பார்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக ஒரு இது இத்தொடரில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை கண்டறிக. ஸோ மோனைனா ஞா ஞா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. ஸோ ரொம்பவே சிம்பிளான ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கொஷின் பார்த்துக்கிட்டாக்க செறிவெனப்படுவது கூறியது மாறாமை, நிறையெனப்படுவது மறைபிறை அறியாமை. ஸோ இதில் வந்து ஏய்பு சொற்கள் கேட்டிருக்காங்க. ஸோ ஏய்புனா என்னது? கடைசி எழுத்து ஒரே மாதிரி இருக்கிறது தான் ஏய்பு. ஸோ இங்கே பார்த்துக்கிட்டாக்கா மாறாமை அறியாமை ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து இயைபு வந்து அமைந்து வந்திருக்கு. ஸோ அடுத்த ஒரு கொஷின், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம். ஸோ இதில் வந்து அடிமோனை கேட்டிருக்காங்க. ஸோ அடிமோனைனா ஃபஸ்ட் ரோவும் செகண்ட் ரோவும் பார்க்கணும். ஸோ இதில் வந்து உண்டி உண்டி ரெண்டுமே சேமாக இருக்குது. ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடிதோறும் இறுதி சீரோ எழுத்தோ இயைந்து ஒன்றி வர தொடுப்பது இயைபு தொடை. ஸோ இது எல்லாமே தொடையில் தான் வரும். மோனை, எதுகை, இயைபு இது எல்லாமே தொடை. மொத்தம் எட்டு வகைப்படும். தொடையில் வர வகைகள் தான் இவையெல்லாம். அடுத்ததாக முற்று மோனைக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட் ரோவில் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. க க க கன்னு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து முற்றுமோனை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இந்த ஆர்டர் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆர்டர் வைஸாக நம்ம படிச்சுக்கிட்டா அவங்க எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இதை இன்னொரு வாட்டி பார்த்துடலாம். இணை அப்படின்றது ஒன்று ரெண்டு, பொழிப்பு அப்படின்றது ஒன்று மூணு, ஒருவு அப்படின்றது ஒன்று நாலு, அடுத்ததாக கூழை அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு, மேற்கதுவாய் ஒன்று மூணு நாலு, கீழ்க்கதுவாய் ஒன்று ரெண்டு நாலு, முற்றுமோனைனா எல்லாமே ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you.